ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, சுசித்ராவுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடி நோட்டீஸ் அனுப்பியிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் இப்போ வந்து வெளி வந்திருக்கு. ஸோ அது எதை பற்றி, எதனால் அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் சில விஷயங்கள் எல்லை மீறி கொண்டு போயிட்டுருக்கு. ஒரு காலத்தில் வந்து டிக்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிருந்துச்சு. அதில் வந்து ரொம்ப டாக்ஸிக்கான விஷயங்கள் அதிகமாக இருந்ததுனால டிக்டாக் வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். அதுபோலே யூடியூப்பில் ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதன்படி ஒரு இளம் பெண் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை முயற்சி வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சில நடவடிக்கை எடுத்ததுனால அது என்னது, அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து இந்தியன் டூ உடைய நியூ சாங் வந்து ரிலீஸ் ஆகி அதுவும் வந்து நம்ம ட்ரெண்டிங்கில் இடம் பிடிச்சிருக்கு. அது என்ன சாங் பார்ப்போம். அடுத்து மாயாவுக்கு, பிக் பாஸ் மாயாவுக்கு திடீரென்று மக்களால் பாராட்டுக்கள் வேறு லெவலில் எல்லாரும் வந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வனிதா புது ஸ்டோரி இப்போ சீக்கிரம் வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ என்ன ஸ்டோரிக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து அப்படியே வேறு லெவலில் இருக்குது. ஸோ அது என்னென்னு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றின சில அப்டேட்ஸும் வந்து அது இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம். அப்புறம் Cooku with Comali top cook dupe cook கண்டிப்பாக வந்து இரு ஜாம்பவான்கள் வெங்கடேஷ் பத் அண்ட் செஃப் டாமு ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு ஷோக்கு போனதுனால செம்ம ஃபைட் இருக்குது. நீயா நானா அடித்து காட்டுங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சுசித்ரா இஷ்யூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுசித்ரா அவர்களுக்கு பேச உயர்நீதிமன்றம் வந்து தடை விதிச்சிருந்துச்சு. அது ஒரு கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு கேட்டு போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து சுசித்ரா அவர்கள் அதற்கான ஒரு டைம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இதுக்குள்ளே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணலை. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்துலேருந்து ஒரு நோட்டீஸ் வந்து போயிருக்கு, இந்த மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சுசித்ரா தரப்பில் வந்து நம்ம விசாரித்தோம் அப்படின்னா அவங்க சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து போயிட்டுருக்கு, லீகலாக தான் இனிமேல் வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வந்து போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து அப்படி அப்படியே போயிட்டு கடைசி வந்து யாருமே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா அது அப்படியே வந்து அந்த கேஸ் வந்து இப்போ குப்பையில் போடுற மாதிரி அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து புதஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து அப்படியே சுச்சி லீக்ஸ் எப்படி வந்து போச்சோ அதே மாதிரி இப்பயும் வந்து இவங்க சொன்னது அப்படியே வந்து புதஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ இதுதான் கடைசியில் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த விஷயத்தின் மூலமாக தோன்றுகிறது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இவங்க டிலே பண்ணுற விதமாக இருக்கட்டும், திருப்பி திருப்பி ஏன்னா ஆதாரங்கள் போகணுங்க, கரெக்டாக போய் அங்கே நீங்கள் போய் பேசணும், கரெக்டாக சப்மிட் பண்ணணும். ஆதாரங்கள் சப்மிட் பண்ணலன்னா அங்கே வந்து திருப்பி வந்து உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை பண்ணுவானுங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து சுசித்ராவுக்கு தெரியாமல் யாருக்கும் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவருடைய ஹஸ்பண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அட்வொகேட் அப்படின்றதுனால அதெல்லாம் வந்து தீர விசாரித்து தான் சில விஷயங்கள் வந்து காய் நகர்த்துவார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா பெரிய சப்போர்ட்டும் கிடையாது சுசித்ரா பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் எப்படின்னு தெரியல. ஸோ அதை பற்றி ஏதாவது வந்துச்சுன்னா அடுத்து போ போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்த தகவல் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து இந்த யூடியூப்பில் சில சில்லறைங்க அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னா எதுனாலும் கண்டென்ட்டாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக இன்னொருத்தவங்களோட கண்டென்ட் எடுத்துட்டு அதை வச்சு நம்ம ரியாக்ஷன் பண்ணுறது. எவனாவது ஒருத்தனை வந்து ட்ரோல் பண்ணுற மாதிரி இப்போ ஒருத்தன் பேசுகிறத வந்து அப்படியே போட்டு விட்டு அதுக்கு வந்து இவங்க ட்ரோல் பண்ணி உட்காந்துப்பாங்க. லேப்டாப் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஊவா ஊவாம்பாங்க, இவ்வளோதான், வேறு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த மாதிரி ரூஸுங்களுக்குலாம் வந்து ஃபாலோவர்ஸ் ஏறும், எல்லாமே வந்து ஏறும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு டாக்ஸிக்கான மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸில் வந்து உள்ள நிறைய பேர் வந்திருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே உட்காந்துக்கிட்டு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் அடிக்கிறது, சரியா, கேவலமாக பேசுகிறது, ஆன்டின்னு பேசுகிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட எயிட்டீன் ப்ளஸ் விமர்சனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய ஒரு நபர்கள். ஸோ இந்த மாதிரி யூடியூப் வந்து இப்போ டிக்டாக்ல இருக்கிற அந்த கலிசடைங்களெல்லாம் வந்து யூடியூப்பில் போட்டு யூடியூபும் வந்து இப்போ பொல்யூட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது, சரிங்களா. அதில் ஒரு குறிப்பாக சில பேர் சொல்லணும்னா இப்போ யூடியூப் ஆங்கரை நம்ம விஜே ஸ்வேதாவை சொல்லலாம். அவங்க தான் வந்து இப்போ கைதாயிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா வீரா டாக்ஸ் டபுள் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல், சரிங்களா. அதில் வந்து கன்றாவியான கண்டென்ட், ஏதாவது ஒரு பையன்கிட்ட போய் அந்த பையன்கிட்ட அந்தரங்களை பற்றி பேசுகிறது, பொண்ணுக்கிட்ட போய் நீ இப்படிலாம் பண்ணுவியா அப்படி பண்ணுவ, என்ன மாதிரி ஆசை இருக்குது அது இருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்க்கவே பார்க்காதீங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க. இப்போ மொபைல் வந்து சின்ன பசங்க கூட யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் வந்துச்சு அப்படின்னா, அதுவும் ஒரு பொண்ணு வந்து ஒரு தொப்புல காட்டிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கா அப்படின்னா, அதுவும் கேவலமாக பேசுகிறா அப்படின்னா அது மேபி அது நல்லாயிருக்கும், இல்லை இது இப்படி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி தவறான வழியில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாங்கன்னா என்ன அர்த்தம்? இது மட்டும் இவங்க மட்டும் கிடையாது, நிறைய பேர் இதில் வந்து இருக்காங்க, சரியா. அந்த காத்து கருப்பு, சாதனா, திவ்யா கள்ளச்சி, இந்த மாதிரி இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போகலாம். இந்த டிக்டாக்லேருந்து உள்ளே வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரிஞ்சு தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தான். சில பேர் அந்த கப்பலாக வந்தவங்களாம் வந்து ஓரளவுக்கு இன்டர்வியூங்காக சில கண்டென்ட் வந்து பண்ணுறாங்க, அது ஓகே, அக்செப்டபிள், அது வந்து ஓகே தான். பட் இந்த மாதிரி டாக்ஸிக்காக இந்த லெட்டர் படிக்கிறது, அதில் வந்து எயிட்டீன் ப்ளஸ் வந்து போடுறது, இந்த ஆயிரது அந்த ஜிபி முத்து பண்ணுறான் பாருங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இருக்காங்க அந்த மாதிரி டாக்ஸிக்காக வந்து கொடுக்குறதுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து யூடியூப்லேருந்து பேன் பண்ணணும் அப்படிங்கிறதை நம்ம வந்து ஏற்கனவே பேசியிருக்கோம். ஏன்னா ஒரு ஷோவை நீங்கள் ரிவ்யூ பண்ணுறீங்க, இல்லை ஒரு இதை பற்றி பேசுகிறீங்க, இல்லை ஏதோ ஒன்று உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் காமிக்கிறீங்க அப்படின்னா ஓகே. பட் ஒரு எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் எடுத்து நீங்கள் வந்து ஒரு கண்டென்ட் மேக் பண்ணி அதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேரை வந்து நமக்கு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரி தான் இப்போ ஒன்று பண்ணி ஒரு இளம் பெண் தற்கொலை வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த டபுள் எக்ஸ் சேனல் இருக்குல்ல, வீரா டாக்ஸ், அதில் வந்து ஒரு பொண்ணு பேசும், விஜே ஸ்வேதான்னு சொல்லிட்டு கன்றாவே பேசிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து ஒரு பெண் கிட்ட வந்து ஒரு இன்டர்வியூ சும்மா எடுத்திருக்காங்க. அப்போ வந்து அது கொஞ்சம் பேசிடுச்சு ஓவராக. நம்ம எப்பயும் பேசுவோம்ல கெத்தா அந்த மாதிரி அந்த மாதிரி பேசிட்டு அப்புறம் வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன பண்ணியிருக்கு, அந்த பொண்ணு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் நிறைய பேர் அதை வந்து போட்டானுங்க, டெலிகாஸ்ட் பண்ணிட்டானுங்க. அதில் கீழே கமெண்ட் வந்து என்ன பெரிய மாதிரி பேசுகிறான்ற மாதிரி கமெண்ட். உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா வீட்டில் போய் எலி மருந்து குடிச்சு தற்கொலை முயற்சி வந்து பண்ணியிருக்கு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, கீழ்ப்பாக்கத்தில் அந்த பொண்ணை வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போது சேஃப் தான் அந்த பொண்ணு, ஓகேவா. ஆனால் சும்மா விடுவாங்களா? உடனே கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த சேனலோட ஓனர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபர், ஒரு கேமராமேன் இருப்பார் அவர், ப்ளஸ் வந்து அந்த பொண்ணு ஆங்கர். ஸோ இவங்களை வந்து கைது செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி எல்லாரையும் கைது செய்ய வேண்டும். யூடியூப் வந்து கேவலமாக சித்தரிக்கும் வகையிலோ, இந்த ட்ரோல் பண்ணுறேன்ற பேரில் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் எடுத்து ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அவங்கள வந்து எல்லாத்தையும் நீக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. இந்த ஒரு சேனலும் இன்னும் லைவில் தான் வச்சுருக்காங்க, இன்னும் வந்து பேன் பண்ணல. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஆட்கள் திருப்பி வந்து இதே தான் பார்த்து பண்ணுவானுங்க அப்படின்றதுனால தயவு செய்து இதையெல்லாம் கொஞ்சம் வந்து க்ளீனாக வச்சுருக்கணும். So for our future generations to make the environment very very clean அப்படிங்கிறது தான், சரிங்களா? இப்போ ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் முன்னேறி போயிட்டாங்க. இப்போ ஜிபி முத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர்லாம் இப்போ அவ்வளோவா படிக்கிறது கிடையாது. எயிட்டீன் ப்ளஸ் வந்து இப்போ பேசிட்டு தான் இருக்காப்புல, அதையும் தவிர்த்தாருன்னா கொஞ்சம் அவருடைய லைஃபும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். பட் பெட்டர் டு என்ன சொல்கிறது, எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இவர் கொஞ்சம் பெட்டராக இருக்கார் ஜிபி முத்து அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம எல்லா டுபாகரோட இந்த டுபாகர் கொஞ்சம் பரவாயில்லடா அப்படிமா தெரியுமா, அந்த மாதிரி தான் வந்து நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இது ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தில் நியூ சாங் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு, நீலோற்பம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப அருமையான வரிகள், நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு சூப்பரான ஒரு மெலடி சாங் கேட்ட ஒரு ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கேளுங்க, நல்லா ட்ரெண்டிங்கில் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து மாயா வந்து நிறைய பேர் வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன அப்படின்னா, அவங்க இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்க இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்கல்ல, சும்மா அந்த ஃபாலோவர்ஸ் ஏற்றுறேன்னு சொல்லிட்டு கண்ட கழுதையை பேசி ஃபாலோவர்ஸ் ஏற்றுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறவனெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, இப்போ குக் வித் கோமாளி, பிக் பாஸ்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி கேவலமாக பேசி பெரிய ஆளானவங்களுக்குலாம் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்களா, அந்த மாதிரிலாம் பார்க்காதீங்க தயவு செஞ்சு. யார் ஆக்டரோ, இப்போ ஒரு ஆக்டர்னா அவன் இன்ஸ்டாகிராமில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அவன் தனியாக ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஆட்களை, திறமையுள்ள ஆட்களை நீங்கள் வந்து தயவு செஞ்சு கேஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசுனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவாக. மாயாவுக்கு இருக்கிற நெகட்டிவ் அப்படிங்கிறது அந்த ஒரு போஸ்ட்னால நிறைய பாசிட்டிவ்ஸாக வந்து மாறுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ரொம்ப சூப்பரான ஒரு முயற்சி அவங்க வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம நேற்றே வந்து அதை பற்றி பேசியிருந்தோம். பட் இருந்தாலும் நிறைய பாராட்டு மலையில் வந்து நனைஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து வனிதாக்கா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, அதாவது நியூ ஸ்டோரி டு பிகின் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வரைக்கும் நான் பின்னாடி பார்த்துட்டு இருந்துட்டு இருந்தேன், இப்போ வந்து புது வாழ்க்கையை நோக்கி நான் நகர ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன வாழ்க்கை அப்படிங்கிறது சீக்கிரங்கா அப்டேட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அதை பற்றி நம்ம பேசுவோம். அடுத்து இந்த Cooku with Comali, chef Bhattu, top cook dope cook, chef Damu, இந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து இப்போ பட்டுக்கிட்ட வந்து நேராக போய் கமெண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, இந்த மாதிரி உங்கள் ஷோ என்ன எடுபட மாட்டேது, குக் வித் கோமாளி நல்லா போகுதுன்ட்டு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க கண்ணா, பார் நாங்கள் எப்படி போகிறோம் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உற்சாகமாக சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் அந்த காம்படிஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா ஒரு ஜாம்பவான் இந்த டிவியில் போயிட்டாரு, இன்னொரு ஜாம்பவான் இந்த டிவி. ஸோ ரெண்டில் யார் பெஸ்ட்டுன்னு அடித்து காட்டும் அப்படின்றதற்காக ரெண்டு பேரும் வந்து சமதளமாக போட்டி போட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஃபைனல் வெற்றி அப்படிங்கிறது யாருக்குங்கிறது தெரியல. இப்போதைக்கு குக் வித் கோமாளி ஒரு லீடு வந்து போயிட்டு இருக்கு பார்க்க முடியுது. டாப்பு குக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு பிக்கப் இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. பட் பட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னும் இருங்கண்ணா, பொறுமையாக இருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ வெயிட் பண்ணி பாருவோம். அடுத்து ரவீனா டாகா அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேக் டு பேக் வந்து அவங்க பிக் பாஸ் முடிச்சோடனே ஜோடி, ஜோடிக்கு அப்புறம் ரெண்டு மூணு சாங்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஏதோ பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஐடியாலாம் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அது மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ புஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு கல்கியில் ஒரு வெஹிக்கிள், ஃபியூச்சரிஸ்டிக் வெஹிக்கிள், அதை வந்து ரவீனா வந்து ஓட்டி பார்த்துட்டு அதுக்கான ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்தியன் டூவில் பாரா சாங்குக்கு வந்து அவங்க டான்ஸ் பண்ணி சும்மா வேறு லெவலில் ஒரு ஹைப் வந்து ஏற்றிருக்காங்க அப்படிங்கிறது தான். So Raveena after Bigg Boss நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிராப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. So that is very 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 good. அடுத்து விஷ்ணுவோடைய நியூ மூவி நமக்கு தெலுங்கு ரீமேக் வந்து பண்ணுறதா இருந்துச்சுல, அது வந்து இப்போதைக்கு ஹோல்டில் போட்டிருக்காங்களாம். இன்னும் வந்து ஃபினான்ஸ் இஷ்யூனால கொஞ்சம் டிலேவாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. அப்புறம் தினேஷ் அவர்கள் நம்ம பிக் பாஸில் அவர் வந்து ஒரு புது முயற்சி எடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா ஸ்க்ரீன் ப்ளே எப்படி பண்ணணும், ஸ்டோரி எப்படி எழுதணும் அப்படின்ற மாதிரி அவருடைய யூடியூப் சேனல்ஸில் சின்ன சின்னதாக கான்செப்ட் பண்ணி புது இயக்குனர்கள் கா க்ரியேட்டிவ் ஐடியாஸ் அவங்களுக்கு என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி ஸ்கிரிப்ட் எழுதுறது, ஸ்க்ரீன் ப்ளே எழுதுறது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லி தர போகிறாராம். ஸோ அதற்கான ஒரு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான். ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.